கடனை இயேசுவே ஏற்றீர். நான் செய்த பாவங்களை முன்வந்து சுமந்தீர். கைமாறு செய்ய வகைதனை அறியேன். நொறுங்குண்ட நறுங்குண்ட இதயத்தை தந்தேன். இயேசுவே இரட்சகர், இயேசுவே மீட்பர், இயேசுவே இரட்சியும், இயேசுவே இரட்சியும். பரிகார பலியாக இவ்வுலகில் வந்தீர். பரிசுத்த இரத்தம் தனை எனக்காக ஈந்தீர். பதிதன் என்னையுமே புதியவனாக்கினீர். மறுவாழ்வு தந்து மீட்டு கொண்டீர். இயேசுவே இரட்சகர், இயேசுவே மீட்பர், இயேசுவே இரட்சியும், இயேசுவே இரட்சியும். இனிவரும் நாட்களில் நாதா உம்மையே போற்றி துதித்து ஆராதிப்பேன். உளமாற உம்மையே ஆராதிப்பேன். நீர் வரும் வேளையை எதிர்நோக்குவேன். பரனே உம் பாதம் வந்தடைவேன். இயேசுவே இரட்சகர், இயேசுவே மீட்பர், இயேசுவே இரட்சியும், இயேசுவே இரட்சியும். நான் பட்ட கடனை இயேசுவே ஏற்றீர். நான் செய்த பாவங்களை முன்வந்து சுமந்தீர். கைமாறு செய்ய வகைதனை அறியேன். நொறுங்குண்ட நறுங்குண்ட இதயத்தை தந்தேன். இயேசுவே இரட்சகர், இயேசுவே மீட்பர், இயேசுவே இரட்சியும், இயேசுவே இரட்சியும்.